தியாகி என அழைக்கப்படுகின்ற தியாகேந்திரன் தொடர்பில் தற்போது பல்வேறு கருத்துக்கள் காணொலிகள் பகிரப்பட்டு வருகின்ற நிலை. தற்போது தற்காலிகமாக ஓய்வு எடுக்கின்றேன், நிரந்தரமானதா என்று காலம்தான் முடிவு செய்யும் என்ற தலைப்பில் அவர் அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தற்காலிகமாக ஓய்வு எடுக்கின்றேன், நிரந்தரமாக என்று காலம்தான் முடிவு செய்ய வேண்டும் என்று தியாகி எனப்படுகின்ற தியாகேந்திரன் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அது தொடர்பில் பார்க்கலாம். அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு நான் தியாகி எனப்படுகின்ற தியாகேந்திரன் உள்ளத்திலிருந்து பேசுகின்றேன். இன்று என்னை பற்றி பல அவதூறுகள், வெறுப்பு கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. எப்படி என்னை பற்றி நல்ல கருத்துக்களை பகிரும் போது ஏற்றுக்கொண்டேனோ அதே போல் சரிபிழைக்கு அப்பால் தற்போது பகிரப்படும் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்கின்றேன். அதேவேளை என் மீது வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டை இலங்கை நாணயத்தை நிலத்தில் போட்டு காலால் மிதித்தேன் என்பதுதானே. ஆனால் அப்படி ஏன் செய்தேன் என்ற நோக்கத்தை அந்த காணொலியை முழுமையாக பார்த்தோருக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் மீண்டும் சொல்கின்றேன், நாணயத்தாள் என்பது ஒரு பேப்பர். அதனை பெட்டிக்குள் வைத்திருப்பதில் பயனில்லை. அளவுக்கு அதிகமாக வைத்திருப்பவர்கள் இல்லாத மக்களுக்கு கொடுக்க வேண்டும். என்னை விட பல கோடீஸ்வரர்கள் யாழ்ப்பாணத்திலேயே இருக்கிறார்கள். அனைவரும் மக்களுக்கு கொடுக்க முன்வர வேண்டும் என்ற எண்ணத்திலேயே அவ்வாறு கூறினேன். இதனை காசு என்ன காசு, நாய் தின்னா காசு என பல தலைமுறையாக எங்கள் சமூகத்தில் பலர் சொல்லி வருவதுண்டு. அதே அர்த்தத்தில் நானும் சொன்னேன். ஆகவே எனது நோக்கம் என்பது பணமில்லாத மக்களை ஏளனப்படுத்துவதோ இலங்கை நாணயத்தை அவமரியாதை செய்வதோ இல்லை என்பதை தெளிவுபடுத்துகின்றேன். இது தவிர எனது இந்த உதவி திட்டம் வழங்கும் நிகழ்வினூடாக ஊடக நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர் மற்றும் ஊழியர்களை அழைத்திருந்தேன். அப்போது நான் நடனமாடும் போது எனது சொந்த பேத்தி முறையான ஊடக மற்றும் சமூக சேவை நிறுவனத்தின் பணிப்பாளரோடு, அதாவது என் பேத்தி என்ற முறையில் நடனமாடியிருந்தேன். அவரும் மக்களுக்கு சேவை செய்யும் ஒருவர். பதினேழு மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்து மறுபடியும் வந்து மக்களுக்கு சேவை செய்யும் என்னுடைய பேத்திக்கு மதிப்பளித்து என் மகளின் பிறந்த நாளுக்கான நற்பணி சேவையில் கலந்து கொள்ள அழைத்திருந்தேன். என் சொந்த பேத்தியுடன் நடனமாடியதை தவறான முறையில் சித்தரித்து மட்டுமல்லாமல் அதில் என் பேத்தி என்று நான் அறிமுகம் செய்த காணொலியின் முழு பகுதியையும் வெளியிடாமல் அவமானப்படுத்தும் வகையில் சித்தரித்த அந்த காணொலியையும் என்னிடம் உதவி பெற வந்த வரும் மாதம் திருமணமாக உள்ள மற்றும் ஒரு பெண்ணையும் இணைத்து தவறான முறையில் காணொலிகளை வெளியிட்டு வருகின்றமை மனவேதனையை ஏற்படுத்துகின்றது. எனக்கு எழுபது வயதாகிவிட்டது. நான் மனதில் பட்டதை பேசுவேன். எதையும் திட்டமிட்டு செயற்படுத்த தெரியாது. நான் உதவி செய்யும் முறையில் ஏதாவது பிழை இருந்தால் என்னிடம் சுட்டிக்காட்டியிருக்கலாம். நான் திருத்தி இருப்பேன். ஏனென்றால் எனக்கு மக்கள் நலனே முதன்மையாக இருந்தது. நான் உதவி திட்டம் வழங்குவது மக்களுக்காக மட்டுமே. யாழ்ப்பாணத்தை தந்தால் இன்னும் பல கோடிகளை செலவழித்து முன்னேற்றலாம் என்ற எண்ணத்தில் மனதில் தோன்றும் போதும் பேசியிருக்கின்றேன். ஆனால் நான் செய்யும் உதவிகளுக்கு பின்னால் எந்தவித திட்டமிட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரலும் இல்லை. அப்படி இருந்தால் யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியை மாத்திரம் குறிவைத்தே செய்திருப்பேன். ஆனால் நான் அப்படி செய்யவில்லை.
இலங்கை, இந்தியா என்று நாடு விட்டு நாடு சென்று உதவிகளை செய்கின்றேன் என்பது என்னை அறிந்தவர்களுக்கு தெரிந்திருக்கும். தற்போது நடக்கும் சம்பவங்கள் எனக்கு மிகவும் மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கின்றது. தற்காலிகமாக இந்த உதவி திட்டங்களை நிறுத்திவிட்டு மன நிம்மதிக்காக ஓய்வெடுக்கலாம் என்று நினைக்கின்றேன். ஆனால் ஓய்வு என்பது தற்காலிகமா இல்லை நிரந்தரமா என்பதை காலம்தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி என்றும் ஏழை மக்களுடன் வாமதேவன் தியாகேந்திரன் என என்று அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.